சுத்தி பனையாதான் இருக்கு.
பனையாருக்கு ஏறக்கு தான் ஆள் இல்லை.
ஆள் இல்ல.
ஃபர்ஸ்ட் இன்னும் முதல் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 5-6 பேர் இந்த இடத்துல ஏறினாங்க.
இந்த காட்டுல.
ஆமா.
இப்ப எத்தனை பேர் ஏறுவீங்க இந்த இடத்துல?
இப்போ நான் மட்டும்தான் லாந்துவேன். நானும் வீட்டுக்காண்டி சும்மா ஒரு 2 பணம் மட்டும் ஏறிட்டு அப்படியே போறது.
எதுக்காண்டி இதெல்லாம் அப்படி விட்டு போறாங்க? இது ஒரு நல்ல 6 மாசத்துல நான் சம்பளத்தை எடுத்துடலாம் இங்க.
இப்ப நம்ம ஏரியாவுல இளநீ வீட்டுக்கு எல்லாரும் போறாங்க.
எல்லாம்
அதுனா காலையில விடிய காலையில போய்கிட்டு மதியத்துக்குள்ள வந்துருவாங்க.
சம்பளத்தை பாத்துடலாம்.
ஆமா. இதுனா காலையில ஏறணும், சாயந்தரமா ஏறணும். அந்த கடந்த
ஒரு நேரம் ஏறாம விட்டா இது என்ன ஆகும்?
என்னாவும் அடுத்த நேரம் களையத்தை வைக்க வேண்டியதுதான். போடாது, செல்ல பனையில் போடும்.
அப்ப நம்ம இத்தனை நாள் ஏறினாதான் வேஸ்டா போயிடும்.
ஆமா,
ஒரு நாள் ஏறலாம்.
அதுவும் சரிதான். மாதிரி மழை பெய்யும். மழை பெஞ்ச உடனே ஒன்றும் செய்ய முடியாது, ஏற முடியாது. அடுத்த நேரம் ஏறிக்கிட்டு கழிவு தூர ஊற்றணும். அடுத்த மறுபடியும் ஃபர்ஸ்ட் இருந்து பாலையில இடுக்கி பண்ணணும். அப்படிலாம் நம்மளுக்கு இடைஞ்சல் இருக்கும் நிறையா. வேற இந்த கடந்த கிடந்தெல்லாம் கொட்டும், அதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே பணையாற வேண்டியதான். இதுல கிடக்கிறதுக்கு பார்த்தேன். சொல்லுங்க சுடர்.
இப்போ இப்படி போலீஸ் சொல்லலாம் இங்க இருக்குமா? அப்படி இந்த போலீஸ் கல்லு இதெல்லாம் சொல்லுதாவ.
போலீஸ் கல்லு போட்டா தொல்லை இருக்கதான் செய்யும். இப்ப இங்க யாருமே பணம் ஏறல, அதனால யார் வந்தாலும் என்ன ஏதுன்னு தெரியாது. நம்ம பேருக்கு 2 பணம் ஏறிட்டு வீட்டுக்கு போயிருவோமா, நம்மளும் காலையில இளநிட்டு போயிருவோம். அதனால சிக்கல் இல்லை.
காலையில வேலைக்கு போயிட்டு தான் மறுபடியும் இங்க வாரிய.
ஆமா, அடுத்த சாயந்தரம் வந்து சும்மா 2 பணம்
சரியா போச்சு. இந்த உடம்பு உங்களுக்கு கஷ்டமா தெரியலையா?
கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். வேற இந்த வயசுலதான் வேலை செய்ய முடியும்.
இவ்வளவு பணம் இருக்குன்னா ஆளுதான் இல்ல.
ஆமா,
சுத்தி பணம் தான்.
ஆட்கள் தேவை.
ஆட்கள் வாட்டது.
ஆமா, வாண்டட்.
இது பணம் எல்லாம் பாம்புலாம் இருக்குங்க. அது எப்படி மேல
அது ஏதாவது சில பனையில இருக்கும்.
நீங்க பாத்திருக்கீங்களா?
நான் இது வரைக்கும் பாம்பு பார்த்தே இல்லை. சும்மா ஏதாவது ஒரு சில பனையில இருக்கும். மட்டை ஜராக்கள் இருக்கும் பனை இருக்கும்போது.
மட்டச்சிரா.
எப்படி
இது கையில வச்சிருக்கிறது என்னது?
கையில வச்சிருக்கு தலைநாறு.
கல்லார இது போட்டு தான் என்ன?
ஆமா, இது கால் அழுத்த விடாம துணி கட்டியிருக்கேன்.
ஓ சரி சரி. காலில் அழுத்தம்னா
கொஞ்சம் அழுத்த தான் செய்யும்.
சரியா. வேற அந்த இதெல்லாம் வச்சிருப்பாங்களப்பா பனையில ஜாக்கிக்கு
அது இருந்து பார்த்து தூக்கிட்டு போயிட்டானே எவ்வளோ.
அதை களவெடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆமா, விரவுக்கு எடுத்துட்டு போயிட்டானே.
சரியா?
இப்படியே ஆட்கள் இருக்கதான் செய்யுது.
எங்க எங்க பனை ஏறும்போது தூக்கிட்டு போயிட்டாங்களா இல்ல?
இல்ல, போன வருஷம் இதுல வச்சிருந்தேன், பாக்கி இந்த வருஷம் வந்து காணோம்.
சரி, என்ன பண்ண, சரி யாருக்கோ ஒரு இடத்துல நல்லது பண்ணிருக்காது.
அவன் கஷ்டப்பட்டு ஏறிட்டு இருக்கான், ஈஸியா போய் சரியா போச்சு.
ம்.
இந்த பணம் எத்தனை நாளா ஏறி இருக்கியா?
இது ஒரு 2 வாரமா ஏறிட்டு இருக்கேன்.
2 வாரமா. பயணி போட்டிருக்கா இல்ல?
ஆமா, இப்ப பயணி போட்டிருக்கு, ஒரு அரைக்கலையம் போல போட்டிருக்கு. நம்ம காட்டுலோடி மழை பெஞ்சா மட்டும் தானே தண்ணி.
கண்டிப்பா. அதான் இங்க மழையில 2 வருஷமா.
ஆமா, அது காடை பார்த்தாலே தெரியுது.
இது தோட்டத்துக்காரெல்லாம் வந்து சொல்லாதால கேட்டு ஏறியல.
இது வந்து சும்மா தோட்டத்துல உள்ள ஆட்கள் கிட்ட கேட்டுட்டு ஏறதுதான். அவங்களும் லாஸ்ட்டு கருப்பட்டி கொடுப்போம்.
கருப்பட்டி கொடுப்பிய.
ஆமா.
பரவாயில்லையா.
ம்.
நீங்க மேக்சிமம் பயணி வித்துருவீங்களா இல்ல ஃபுல்லா கருப்பட்டி தானா?
வீட்டுல கொண்டு கொடுப்பேன், அவங்க வித்துருவாங்க. 2 பணம் தானே இருந்தா, நிறைய பணம் இருந்தா கருப்பட்டி.
கருப்பட்டி கிலோ எவ்வளவு போகும்?
கிலோ இப்போ நம்ம ஏரியாவில் 500 ரூபா போகுது.
கிலோ 500.
ஏறாய்க்கு ஆள் இல்லை. அதெல்லாம் கரெக்டா இருந்தா நல்லா சம்பாதிக்கலாம்.
ஒரு கிலோ கருப்பட்டி 500 ரூபா.
ஆமா,
அதுக்கு எத்தனை லிட்டர் பயணி ஊத்த வேண்டியிருக்கும்?
அது எத்தனை லிட்டருன்னு தெரியல. சுமார் ஒரு குடத்துல ஒரு 2.5 கிலோ 3 கிலோ ஊத்தும்.
ஒரு குடம் வந்தா.
ஆமா, திக்கான பயணி, நம்ம ஏரியா பயணி திக்கா இருக்கும். அதுலயே 3 இது இருக்கு. கட்டுப்பாலை ஆண் மரத்துல 2 விதமான பயணி இறங்கும். கட்டுப்பாலையில கொஞ்சம் தண்ணியா இருக்கும். அதே அந்த அளவரில் வந்தோடனே எடுக்குனா அது கொஞ்சம் திக்கா இருக்கும், நல்லா கருப்பட்டி ஊத்தும். வேற பருவப்பனை.
எல்லாரும் இப்படி படிச்சுட்டு படிச்சுட்டு வெளியே போகணும்னு நினைக்காம நீங்க எப்படி இந்த ஊர்ல படிச்சுட்டு வேலை செய்ய?
இதுல பொதுவா பனையத்துல இறங்காம இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் வந்து பொண்ணு கிடைக்காது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆமா, ஆனா பொண்ணு கிடைக்காது அவங்களுக்கு.
பணம் ஏறினா பொண்ணு கிடைக்காதா?
இப்போ நம்ம எப்படின்னா பனையத்து பிடிச்சி செய்யறோம், பொண்ணு கிடைக்காமையா இருக்கும்.
சரி சரி. என்னதான் எங்க ஊர் போயிட்டு?
பிடிச்ச பொண்ணு கிடைக்காத. இப்போ நம்மளுக்கு பிடிச்சிருக்குன்னா அந்த பிள்ளைக்கு இந்த தொழில் பிடிக்காம இருக்கலாம்.
அது சரி.
வேற கையெல்லாம் கரடு முரடாயிரும். அது ஒண்ணு பொண்ணுங்களுக்கு பிடிக்காது.
கையை கையை அதான் கையை பார்த்தாலே தெரியுது.
கையை பார்த்தாலே இப்படிதான் இருக்கும்.
ரொம்ப கஷ்டம் தான் என்ன?
ஆனா வரக்கூடிய பொண்ணை ராணி மாதிரி பார்க்க முடியலாட்டும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நல்லா பாத்துக்கலாம்.
வருமானம் இருக்கதான் செய்யுது. ஆனாலும் ஒருத்தர் எல்லாரும்
ஆமா, 1 லிட்டர் பயணி 100 ரூபா. இப்ப இந்த மரத்தை பொறுத்த அளவுக்கு பாலெல்லாம் வந்து களையெல்லாம் கட்டினோடனே எப்படியும் ஒரு குடம் பயணி போட்டுரும். எப்படியும் ஒரு 18 லிட்டரு 15 லிட்டருன்னு வச்சாலும் 1500 ரூபா ஆச்சு இந்த ஒரு பனையிலே. எப்படியும் ஒரு 3 2.5 மாசம் இறங்கும் பணம். என்னாச்சு,
அப்போ எல்லாரும் பணையேற ஆரம்பிச்சாலும் நமக்கு விற்கிறதுக்குன்னு ஆள் வேணும்ல.
விற்கைக்கு ஆள் வந்துகிட்டே தான் இருக்கும். இதுல நல்ல ஆட்கள் வரும், நிறைய ஆட்கள் வரும். ஆட்கள் பணம் ஏறாம தான் இருந்து வியாபாரிகள் வருவாங்க.
சரி சரி. நொங்கு வியாபாரம் பண்ணிடலாம்.
ஆமா, நொங்கு பொறுத்த அளவுக்கு பணம் ஏறினா நொங்கு காய்க்காது,
கண்டிப்பா. சரி.
காய்க்க விட மாட்டானே. நம்ம ஒரு பையனில் பத்தி தான் தெரியுங்களா, வெட்டி நாஸ்தி பண்ணிடுவானே. பொறுத்தளவுக்கு பணம் ஏற ஆள் இல்லை.
பை பை
நீ வரலாம்.
ஒன்றும் சொல்ல நமக்கு அந்த மாதிரி இது இல்லப்பா.
ம். அப்படி ஜாலியாக லாந்திட்டு இருந்தோம் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி. ஆட்கள் நிறையா லாந்துச்சு. இப்போ யாரே கால் இல்லை. அது ஒரு மன வருத்தம்.
இது பையன் எத்தனை நாள் தாக்கு பிடிக்கும்?
பயணி பொறுத்தளவுக்கு ஒரு நாள் கூட தாக்கு பிடிக்காது. நல்லா சுண்ணாம்பா போட்டாதான் வெளியூருக்கு அனுப்பி விட முடியும்.
எல்லாம் தாக்கு பிடிக்காது.
இல்லைன்னா தாக்கு முடியாது. ஒழுங்கான பயணினா காலையில இறக்கி மதியத்துக்குள்ள, மதியம் அந்த ரேஞ்சுக்குள்ளேயே கருக்க ஆரம்பிச்சிடும். கருப்பு கலர்ல ஆயிரும்.
சரி சரி.
ஒரு என்ன
அதான்.
ஒரு மாதிரி கருப்பு கலர்ல ஆகி வாசம் வர ஆரம்பிச்சிடும். பயணி ஸ்மெல் மாறிடும்.
சரி சரி, கண்டிப்பா. அப்போ பால் கூட ஒரு நாள் தாங்கும், இது ஒரு நாள் தாங்காதா?
ஆமா, இது தாங்காது. கொஞ்சம் சுண்ணாம்பு ஹெவியா போட்டா வேற ஊருக்கு அனுப்பி வைக்கலாம்.
ஆனா சுண்ணாம்பா இருக்குமா பயணி?
சுண்ணாம்பு, ஆமா, சுண்ணாம்பா இருக்கும். அங்க போனோடனே தெளிஞ்சோடனே சுண்ணாம்பு சத்து குறைஞ்சோடனே.
தெரிஞ்சிருமா? சரி சரி. ரொம்ப கஷ்டமா. இதை வந்து விற்கணும்னாலும் நம்ம ஆன்லைன்லயும் விற்க முடியாது, வெளியே விற்க முடியாது.
ஆன்லைன்ல எல்லாம் விற்க முடியாது. ஆனா கருப்பட்டி வந்து அது எவ்வளவு வருஷம்னாலும் இருக்கும். அது பாட்டுக்கு அது அது மெல்ட் ஆகுது வந்து அந்த கருப்பு ரெண்டு கருப்பட்டி எல்லாம் மொத்தமா வச்சா அது மெல்ட் ஆயிரும்.
அது ஒரு மாதிரி உருகுதுல. தனித்தனியா ஆடு.
ஆமா, நம்ம உடனே இப்போ கருப்பட்டி ஊத்துதாவ ஊத்தி அதை கொஞ்சம் இது காய வைக்கணும். காய வைக்காம அப்படியே நம்ம பேக் பண்ணி யாருக்காவது ஆர்டர் கேட்டிருக்காங்கன்னு அனுப்பிவிட்டா அது மெல்ட் ஆயிரும். மெல்ட் ஆகாம அப்படியே காய வச்சு இது பண்ணா அது பாட்டுக்கு இருக்கும்.
இப்போ ஒரு பனை ஏறணும்னா எவ்வளவு நேரம் ஆகும்? பனை ஏறி ஏறி இடிக்கிட்டு வரதுக்கு
ஆனா ஏறைக்கு அது நம்ம இடிக்கிட்டு எல்லாம் வரைக்கும் செல்ல போனா அரை மணி நேரம், அளவு பனையெல்லாம் ஒரு மணி நேரம்னாலும் ஆகும்.
காலைல எத்தனை மணிக்கு வருவா பனை ஏறக்கு?
நான் வந்து ஒரு 4:30க்கு அலாரம் வச்சு வருவேன்.
4:30க்கு காலையில.
ஆமா, 4:30க்கு வந்து லைட்டை வச்சு சும்மா 2 பணம் தானே ஏறிட்டு போயிட்டே இருப்பேன்.
இந்த காத்துக்குள்ள 4:30க்கு.
ஆமா, அது ஒண்ணு இருக்காது, எல்லாம் நம்ம காடு தானே.
ரொம்ப காடு தானே, சரியா?
அது 5:30க்கு நம்ம 5:30க்கு இளநீட்டு போயிடணும்ல, விடிய வேலையில வேலைக்கு போகணும்ல.
பாம்பு.
அதனால
அங்க எத்தனை தென்னை மரம் வேண்டி இருக்கும்?
அது நம்மளுக்கு தென்னை மரம் கணக்கு கிடையாது, காய் கணக்கு. ஒரு காய்க்கு இவ்வளோ 2 ரூபா தருவாங்க, 3 ரூபா தருவாங்க ஒரு காய்க்கு. நம்ம சம்பளம் அதுல நல்ல வளம், அதனாலதான் அங்கே போறது.
சூப்பர் சூப்பர். பரவாயில்ல, மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். எங்க பனையாரக்கா சரியாயிட்டா என்ன
ஆமா, இதுல 2000 ரூபா இருக்கும். ஒன்னு இது பாலை வைக்கு, இது மட்டை ரூபா, இது சுண்ணாம்பு.
நான் பாத்துடுங்கப்பா. இது போடலதான் கல்லு நீர்தாவல.
ஆமா, நீங்க போ. ஆமா, கல்லு.
சரியா போச்சு.
ம். வேற இது பருவப்பனை கடிப்பு, அதுக்கு இன்ஜுரி ஆயிருக்கு, அதனால அதுக்கு தையல் போட்டிருக்கோம்.
சுண்ணாம்பு இன்ஜுரி அது போட ரொம்ப கஷ்டத்துல தான் போகுது போலுக்கு.
ம். அது ரொம்ப கஷ்டத்துலதான் போகுது.
சரியா போச்சு.
அது ராசியான கடிப்பா இருக்கிறதால மாத்த மாட்டோம், என்ன டச் விட்டுரும்ல.
கண்டிப்பா. உங்க வயசு எத்தனை?
வயசு தானா ஆரம்பத்திலே சொன்னேன் 24. நான் கரெக்டா 18 வயசுல ஏறினேன்.
24. 18 வயசுல 24 வயசு வரை.
ஆமா, நம்மளுக்கு தெரிஞ்ச பையன் ஒருத்தன் 17 வயசுலயே, அவன் 14 வயசுலயே ஏட்டான்.
14 வயசுலேயே?
ஆமா, 14 வயசுலயே ஏட்டான்.
பரவாயில்லையப்பா. அந்த பையன்லாம் இப்ப ஏறுதாங்களா இல்ல?
இல்ல, அவன் காலேஜ் இப்பதான் முடிச்சிருக்கான். அதனால பையன் ஏறல, அவன் இதுல இருந்து விலகிட்டான்.
அதான் ஒவ்வொருத்தரா ஏறிட்டு ரெண்டா விலகி போயிருந்தாவ.
ம்.
நீங்க எப்படி, உங்களுக்கு எப்படி தெரியுது இந்த தொழில்?
இது வந்து பொதுவா அந்த பனையத்துல இறங்குறது வந்து அவர் ஒரு தந்தையை பார்த்து, ஐயா அப்பாவை பார்த்து.
உங்களுக்கு நிரந்தரமா? ஆ ம்.
எங்க அப்பா நல்லா பணம் ஏறினாங்க.
சரி சரி. உங்க அப்பா இன்னும் ஏறிட்டு தான் இருக்காங்களா இல்ல?
நம்ம சின்ன வயசுல அப்படியே போயிட்டு. இல்ல, எங்க அப்பா அதுல இருந்து இதாயிட்டாங்க, ஏறல.
நீங்க ஓ பரவாயில்லப்பா.
ஆமா,
உங்க அப்பா எத்தனை பணம் ஏறுவாங்க?
அது ஒரு நாளைக்கு காலையில 40, சாயந்தரம் 40 அப்படி ஆயிட்டு இருந்தாங்க.
காலையில 40 பனை.
ஆமா, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அது மிந்தி நிறைய ஏறினாங்க. இப்ப எனக்கு தெரிஞ்சு கடைசியா ஏறினது அவ்வளோ வயசாயிட்டு, அதனால விட்டாங்க.
சரி சரி
சரி பையன் ஏறுதானே அப்படின்ட்டு.
சரி.
அது இதெல்லாம் அவங்க பொருள் தான்.
அது பாண்டிச்சேரிக்கு பிறந்தாவல்ல?
ஆமா, பாண்டிச்சேரியில அந்த மாவட்டத்துல காரைக்கால், அதுகிட்ட ஒரு இதுல.
காரைக்கால். சரி சரி. இப்போ இங்க கல்லுக்கெல்லாம் எப்படி தடம் இல்லாம இருந்தா எப்படி நல்லா எல்லாரும் ஏறுவாங்களா இல்ல?
தடை இல்லாம இருந்தா நம்ம பணக்காரன் தான்.
தடம் இருக்கு.
தடை இருக்கிறதாலதான் நம்ம இப்படி இருக்கோம்.
இது
இப்போ இவ்வளவு இடத்துலனா எப்படியும் இப்ப தடை இல்லைன்னா எப்படியும் ஒரு 10-20 பேர் ஏறக்கு பணம் நிக்கு.
10-20 பேர். அப்ப அவ்வளவு காலையில இருந்து சாயங்காலம் இங்கேயே கிடந்துக்கலாம்.
ஆமா, நம்மளுக்கு பைசா கிடைக்கினா தான் ஒரு ஆளு 50 பணம் ஏறுவோமே.
கல்லு எப்படி உடம்புக்கு சத்தா எப்படி?
கல்லு வந்து
இல்ல கேடு தானா எல்லாத்தையும் மாதிரி?
கேடு இல்ல, அது எவ்வளவு குடிச்சாலும் போதை அவ்வளவு ஏறாது. சிலவங்க அதை குடிச்சுக்கிட்டு போதை ஏறுது போதை ஏறுதுன்ட்டு அப்படியே இருப்பாங்க.
ஆனா அது குடிச்சா உடம்புக்கு அது சரி.
சின்ன பிள்ளையில இருந்து எல்லாரும் குடிக்கலாம், அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை கல்லு.
உடம்புக்கு நல்லதுதான்.
ஆமா,
ஒரு அளவுக்கு மேலேயும் குடிக்கவும் முடியாது.
ஒரு அளவு. ஆமா, அதுவும் சரிதான். ஒரு அளவுக்கு மேல போவாது உள்ள.
நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் ஒரு அளவுக்கு மேல வந்து குவாட்டர் மாதிரி போகாது.
நீங்க கமெண்ட் பண்ணலாம் எவ்வளவு நாளும் குடிக்கலாம் அப்படின்ட்டு. அது நீங்க குடிச்சிட்டு இருக்கீங்கன்னா அது வந்து தண்ணியா இருக்கும் ஒவ்வொரு இடத்த பொறுத்தளவுக்கு. எங்க இடத்துல வந்து மழை பெஞ்சா மட்டும்தான் இதுக்கு நீர், இல்லைன்னா அடி நீர் தான்.
கண்டிப்பா. மழை மழை தான் பெரிய.
சரி, மழை வரும் போல இருக்கு, மழையை ஏறிடும்.
ஆமா, மேகமெல்லாம் கருத்து வருது.
அம்மா வடக்க இருந்து வருது.
ஆனா மழை பெஞ்சா கஷ்டம் தானே ஏறதுக்கு?
அம்மா ஏற கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும்.
ஏறதுக்கு வழுக்குமா எப்படி மழை பெஞ்சா?
வழுக்கும். நான் மழை பெஞ்சா ஏற மாட்டேன், அதனால நம்மளுக்கு தெரியாது. மழை மேல இருக்கும்போது மழை பெஞ்சா கீழே வந்துடலாம், கீழே இருக்கும்போதுனா மேல போக முடியாது.
அவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா
சில ஆட்கள் ஏறும், அவங்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. நம்மளுக்கு உயிர் வேணும்ல.
கண்டிப்பா.
ஆமா.
சரி சரி, மழை வந்துடும் போலுக்கு. சரி பார்த்து மேல போயிட்டு வா.
ம், எல்லாரும் நல்லா இருக்கட்டும். ம், அந்த வீடியோ அப்போ பருவ பணம் இருக்கு, ஆட்கள் சேரும்.
சுத்தி இருக்கிறதெல்லாம் எடுக்கணும். சைடுல ஒரு கோல் போட்டு எடுத்து ஈஸியா இருக்கும். ஆமா, இது புதுசா பால் எடுக்கிறேன். பால் எடுத்தாச்சு. எடுத்து கடிப்பி வச்சு சரி, மேல குடும்பம் இருந்தா கீழே இருக்கும். அப்படியே லைட்டா மெதுவா மெதுவா எடுக்கணும். ரெண்டு பேரும் குடும்பம் பார்த்து எடுக்கணும். ஆமா, ரெண்டு வரி வரினா கீழே மாட்டு மேல மாட்டு கண்டிப்பா இடிக்க வந்துடும். மொத்தம் 4 வரி சைடு சைடு. ஆமா, கொஞ்சம் விட்டு இருந்தாலும் உள்ள நிறைய உள்ள உடஞ்சும். ஆமா, உள்ள நரம்பு விட்டுரும். அடுத்த நாள் வந்து ஒரு மாதிரி பழம் கொஞ்சம் பாரு. ஆமா, அதுல வந்து அப்படியே பெரிய பெரிய பணம் வந்து நல்லா பயன்படும். எங்க அப்பா சொன்னது சில பேர் ரெண்டு வாட்டி பிடிச்சிட்டு பயன்படாதுங்க. அது உங்க நேரம். ஆமா, ஒவ்வொரு ராசிக்கும் நல்லா பயன்படும். சில சும்மா இருக்கி குடும்பம் கட்டி சும்மா வச்சிருக்கோம், அவங்களுக்கு நல்லா பயன்படும். ஆமா, சில என்னன்னா மண்டை தான் பயன்படாது. மழை பெஞ்சா இருக்கக்கூடாது. மழை பெய்யறதுக்கு முன்னாடி இருக்கா, பெஞ்ச இருக்கக்கூடாது. ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் குடும்பம் கட்டணும். சில மணிக்கு 3 நாள் இருக்கும். நான் 2 நாள் நம்மளுக்கு பயன் போகணும். சுடமை உங்க சொல்லு வேணுமா? சுடமை விட்டு வீடியோ உங்களுக்கு கடமை ஏறேன். அதுக்கு கடமைக்காண்டி வீடியோ பார்த்துட்டு கொட்டாம கூடாது. ஒரு கொட்டாண்டி வீடியோ தாண்டி இந்த கொட்டுனா ஒரு நாளைக்கு கையை தூக்க முடியாது, சும்மாவே கிடக்கூடாது. எப்படி ஆயிடுவேன்? சரி, என்ன பண்ண, கஷ்டப்பட்டு இருக்கோம். குட்டிக்கிட்டு வந்து வாங்கி வேண்டியதான்.
இதெல்லாம் பார்க்கவே இருக்கும். கேன்சர் கொஞ்சம் பெருசா இருக்கும். அது லைட்டா நம்ம ஏதாவது இறந்து கூட்டமே வரும் பைசா. ஒரு குத்தம் மூணு குத்தம் நம்ம உயிர் கன்ஃபார்ம். மட்டையை பிடிச்சு பார்த்து இறங்கணும். கருக்கு எல்லாம் இழைச்சி வச்சுட்டு போனாங்க. ஏற பெரிய பண்ணீங்கன்னா கருக்கு இருக்காது. கேட்கலையா? அந்த கருக்கெல்லாம் இழைச்சிடணும். இழைச்சா அடிபடாம கீழே இறங்கலாம். இல்லைன்னா ரத்தங்கள் பாயும். மேல இருந்து கருக்கு அறுத்தாலும் பயப்பட வேண்டாம். அங்க பனை மரத்துல மேல பூ இருக்கும்ல, இதுல மட்டையில, அது ஒரு காப்பி கலர்ல இருக்கும். அதை எடுத்து உடனே அடிபட்ட இடத்துல வச்சா ரத்தம் நின்றும். அது இயற்கையா பார்த்து தந்த மருந்து. பூ எப்படி இருக்கும்னா, நீங்க காப்பி கலர்ல இருந்தோடனே ஏதோ அந்த மரத்துல உள்ள பூ மாதிரி இருக்காது. நான் இருக்கு பாருங்க, இதுதான் பூ, காப்பி கலர்ல இருக்கும்.
இந்த பூ எடுத்து கருக்கு வெட்டுச்சுனாக்கி
அந்த இடத்துல ஒரு இடத்துல வெட்டி இருக்குன்னா அந்த இடத்துல வச்சோம்னா அது அந்த ரத்தத்தை உறிஞ்சி அப்படியே இருந்துக்கிடும். நீங்க எடுத்தா வராது அடுத்தது. அது நீங்க அடுத்து குளிக்கும் போது அதுவே தூர போயிடும்.
சரி சரி.